முழுமையான இறுதி விடை காலாண்டு வரியை முழுமையாக கண்டிருந்தால் உங்களுக்கு சரியான முழுமையான புள்ளியும் கிடைக்கும். சரிதானே? ரைட். இப்போ ரெண்டாவது கேள்விக்கு போகும் புள்ளியில் காரணிப்படுத்துக. இது ஒரு மூவுறுப்பு இருபடி கோவை. இது நாங்கள் வளமையாக காண்ற கணக்கு தான், நாங்கள் பல வீடியோவில் கதைச்சாச்சு. மூவுறுப்பு இருபடி கோவையை காரணிப்படுத்தணும்னா 4 உறுப்பாக மாற்றணும். முதல் உறுப்பு அதாவது எக்ஸ் வர்க்கம் உறுப்புலையும் மாற்றம் இருக்க போகிறதில்லை. கடைசி உறுப்பு அதாவது ஒருமை எக்ஸ் இல்லாதோ அந்த அதாவது அட்சரம் இல்லாத உறுப்புலையும் மாற்றம் இருக்க போகிறதில்லை. இந்த ஓராம்படி உறுப்பு தான் ரெண்டாக உடைய போது. அது எப்படி உடைய போதுண்டா, இந்த ரெண்டு பேரை பெருக்கிறதும் அந்த ரெண்டு பேர் நாங்கள் வரப்போகிற ரெண்டு பேரை பெருக்கிறதும் ஒரே அளவாக இருக்கணும். இந்த ரெண்டு பேரை பெருக்கினா 6 பி வர்க்கம் பெறணும். ஆகவே 6 வரக்கூடிய பெருக்கங்களை கடகண்டு யோசிங்க பிள்ளைகள். 1 தர 6, வேறு பெருக்கங்கள் இல்லை, என்ன ஒன்று இருக்குது, 2 தரம் 3. இதை தவிர வேறு பெருக்கங்கள் வந்து 6 தராது. ஆகவே இந்த ரெண்டு நம்பர் கட்டாயம் பெருக்கப்பட்டு அந்த நம்பர் ரெண்டும் பெருக்கப்பட்டால் 6 வரும். ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஆனால் கூட்டுப்பட்டா, அதாவது இந்த ரெண்டு பேரையும் சேர்க்க எனக்கு சய 7 வரணும். ஆகவே சய வரணுமெண்டா ரெண்டு பேரும் சயவாக இருக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே குறி. ஏனண்டா பிள்ளைகள் சகல வருது முன்னுக்கு இருக்க குறி பெருக்கேக்க. ஆகவே ரெண்டு பேரும் ஒரே குறி என்றால் அந்த குறி சயவாக இருக்கணும். அந்த குறி சய. ஆகவே கூட்டி சய 7 வர்றது 7 வர்றது இதுதான். ஆகவே ஒரு ஆளுக்கு சய 1 பி, அடுத்த ஆளுக்கு சய 6 பி அப்படின்னு போட்டுக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் இங்கே முதல் ரெண்டு உறுப்புலையும் பியை பொது எடுக்கலாம். பியை பொது எடுத்தால் பி சய 1, அதாவது அந்த பி இருந்த இடத்துல கட்டாயம் ஒரு காரணி போடணும், ஒரு பி அப்படின்னு யோசிச்சு 1. சய 6 இங்கே பொது எடுத்தால் பி சய 1. என்னென்று பி இது சய வந்துன்றது தெரியணும் பிள்ளைகள். சகவிலிருந்து சயவை பொது எடுத்துட்டேன். சகவிலிருந்து சயவை பொது எடுத்தால் சய தர சயதான் சக. அப்போ அதனாடி ஒரு சய வந்த நாடி மற்ற சய. இப்போ இரண்டு உறுப்புகளாக ஆயிட்டு, இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு. இந்த ரெண்டு உறுப்புலையும் பி சய ஒன்றுன்ற பொதுவான காரணி இருக்குது. அந்த பி சய ஒன்றை நான் பொது எடுத்தால் மற்ற காரணி பி சய 6 அப்படின்னு வரும். இரண்டு காரணிகளையும் நீங்கள் காண்றதுக்கு ஒவ்வொரு புள்ளி காரணிகளுக்கு தான் புள்ளி புள்ளிகள். பி சய ஒன்றுன்றது ஒரு காரணியும் பி சய ஆறுன்றது ஒரு காரணியும் என்று நீங்கள் விட கொடுத்துருந்தா உங்களுக்கு இரண்டு புள்ளியும் கிடைக்கும். சில பேர் இதை ஷார்ட்கட்டுன்னு சொல்லி கள்ள வழிகளால் நேரடியாக விட போடுற அந்த பேட்டர்னை கூட சில மாணவர்கள் பழங்கி வச்சுக்காங்க. அதில் பிழை இல்லை. அப்படி போட்டிருந்தாலும் உங்களுக்கு அந்த முழுமையான புள்ளி கிடைக்கும். சரி, நான் நீங்கள் என்னென்னு சொல்ல வர போகிறேன் ரெண்டா புள்ளிகள், இதை மாறி எழுதியிருந்தாலும் உங்களுக்கு காரணிப்படுத்த முடியும். அதை ஒருக்கா பாருங்க புள்ளிகள். இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. அப்படி காரணிப்படுத்துகிற நேரத்தில் ஒரு சிறிய சிக்கலை நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதனாடி பயந்துட வேண்டாம். அதாவது முன்னுக்கு சய 6 பியையும் பின்னுக்கு சய பியையும் போட்டால் ஏதாவது குழப்பம் பெறுமோண்டா ஒரு குழப்பம் பெறாது. நீங்கள் இதை சேர்த்து பாருங்க பிள்ளைகள். சேர்த்து பார்த்தா சய 7 பி வரணும். இதை பெருக்கி பார்த்தா இவரை ரெண்டு பேரையும் பெருக்கிறதுக்கும் சமனாக இருக்கணும். அப்போ தான் காரணிப்படுத்த முடியும். சரி, ஓகே, சேர்த்து பார்க்க சரியாக இருக்குது. ஆகவே தான் சமன். சரி, இப்போ நாங்கள் இதில் முன்னுக்கு பொது எடுக்கக்கூடியது பிஏ பொது எடுப்போம். பிஏ பொது எடுத்தால் பி சய 6. ஓகே, அதில் பிரச்சனை இல்லை. பின்னுக்கு பொது எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ எதை பொது எடுக்கிறது? கட்டாயம் அங்கேருந்து அந்த குறி, இந்த முன்னுக்கு இருக்க அந்த குறியோட ஒன்றை பொது எடுக்கணும். பொது எடுக்க இல்லையெண்டா ஒன்றை பொது எடுக்கணும். ஆகவே சய ஒன்றை பொது எடுத்துறேன். இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் பொது எடுக்க ஒன்றும் இல்லைன்னா தனியாக சைவ பொது எடுத்துட்டா குழம்பி போடும், பிழை இல்லை, குழம்பி போடும். அதனால தான் நான் சைவ உண்டை பொது எடுக்கிறேன். ஆகவே பி 6 1 6, அதில் 1 2 வந்தால் குறி தான் மாறப்போகுது. என்ற சய வந்துட்டு ஆகவே சய 6 அப்படின்னு வரப்போகுது. இப்போ நாங்கள் பி சை 6 பொது எடுக்கலாம். பி சை 6 பொது எடுத்தால் பி சை 1. நாங்கள் எப்படி செய்தாலும் உங்களுக்கு இறுதி விடை மாறி காரணிகள் முன்னுக்கு பின்னுக்கு மாறி இருக்கலாம், அதில் எந்த பிழையும் இல்லை புள்ளிகள். ஒவ்வொரு காரணிக்கும் ஒவ்வொரு புள்ளிப்படி 2 புள்ளி கிடைக்கும். ரைட், இப்போ நாங்கள் மூன்றாவது கேள்விக்கு போவோம். LGX.